அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். விஜய் கைது, சூழ்ச்சி செய்யும் nakkiran gopal, மண்டியிட்ட blue sattai maran. இந்த வீடியோல இப்ப ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், நம்முடைய அறிவாலயத்தினுடைய ஆகச்சிறந்த கொத்தடிமையாக விளங்கக்கூடிய nakkiran gopal, மீசை கோபால் அவர்கள் இப்ப முழு நேரமா விஜய் அவர்களுக்கு எதிரான காணொலிகளை பதிவிட ஆரம்பிச்சிருக்காரு. விஜயை கைது செய்தே ஆக வேண்டும், விஜயை வந்து ச-, சங்கிலி போட்டு ரோட்ல இழுத்துட்டு போகணும், விஜயினுடைய கட்சியை தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முழு நேரமா விஜய்க்கு எதிராக பேசக்கூடிய அந்த ஒரு அசைன்மெண்ட் அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. இதனால விஜயினுடைய ரசிகர்களுக்கும் நக்கீரன் கோபாலுக்கும் இடையில முட்டல் மோதல் போக்கு உருவாகியிருக்கு. இரண்டாவது விஷயம், ஏடா இதுக்கு எதுக்குடா வெள்ளையும் சொல்லியமா திரியணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில blue sattai maran அவர்கள் காந்தாரா சாப்டர் ஒன்னை நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய இன்பநிதி அவர்களுடைய அந்த தயாரிப்பில் உருவாகி இருக்கக்கூடிய இட்லி கடையினுடைய படத்துக்கு ப்ரொமோஷன் வேலையை பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. மொத்தமாகவே மண்டியிட்ட ஒரு ப்ளூ சட்டை மாறனா மாறி இருக்கக்கூடிய ப்ளூ சட்டை மாறனுக்கு எதிரான கருத்துக்கள் இப்ப சமூக வலைதளங்களில் உலா வந்துட்டு இருக்கு.
ஓடி ஒளியே தெரியுதுல்ல.
எங்க நான் ஆபீஸ்ல தான் இருப்பேன், இல்லைன்னா வீட்டுல தான் இருப்பேன், என்ன தொடுங்கன்னு சொல்றாருல்ல.
ஆ கையில விலங்கு போட்டு கூட்டு வரணுங்க அவனை.
ஏன் சார்?
ஏன் என்ன நீங்க நாற்பத்தோரு கொலை பண்ணவனுங்க அவன். ஏதோ முப்பது பேர் விழாவா ஏதோ சொன்னாங்களே, கொழுப்பு.
சாரி சாரி முப்பெரும் விழான்னு சொன்னார்ல.
ஆ சாரி சாரி முப்பது விழானா என்ன கொழுப்பு திமிரு சார். நான் திமுக காரன் கிடையாது. ஒன்றரை லட்சம்.
முதல் சம்பவம் நம்முடைய nakkiran gopal. nakkiran gopal யாரு, எப்பேற்பட்ட ஒரு நபர், அவர் எதற்காகலாம் குரல் கொடுப்பாரு, எப்பேற்பட்ட வீடியோக்களை பதிவு பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா சொல்ல வேண்டியதில்லை. முழுக்க முழுக்க நம்முடைய வீரப்பனால தன்னுடைய வீட்டையும் தன்னுடைய வாழ்க்கையும் பெரிய அளவுக்கு வளர்த்து கொண்ட நம்முடைய nakkiran gopal எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு கேப் கிடைக்குமோ அங்கெல்லாம் பூந்துக்கிட்டு எங்கெங்க என்னென்ன காசுலாம் கிடைக்குமோ அதெல்லாம் வாங்கி கொள்ளக்கூடிய மிக சிறந்த ஒரு பத்திரிகையாளர், தன்னை மூத்த பத்திரிகையாளர் அப்படின்னு கூட சொல்லி பார்ப்பல. அப்பேற்பட்ட nakkiran gopal அவர்கள் இப்ப விஜய்க்கு எதிராக பயங்கரமா கம்பு எடுத்து சுழட்ட ஆரம்பிச்சிருக்காரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, கரூர்ல விஜயினுடைய பிரச்சாரத்துல நாற்பத்தி ஒரு நபர்கள் வந்து பலியாகி இருந்தாங்க. அதற்கு பிறகு விஜய் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். இந்த மாதிரி ஏன் எம்எல்ஏ எதுனா கை வைங்க, என்னுடைய ஆட்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தாரு. அந்த வீடியோ மையப்படுத்தி தொடர்ந்து அவருடைய யூடியூப் சேனல்ல எங்கெங்க சேனல் கிடைக்குமோ எல்லா சேனல்லையும் போயிட்டு விஜய் வந்து அயோக்கியன், அவனை வந்து கொலகாரன், அவன் அவனை கைது பண்ணி ஆகணும், அவன் வந்து தரங்கெட்ட ஒரு நபர் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசிட்டு இருக்காப்புல. என்னடா இது, ஏன் இப்படியெல்லாம் பொங்குறாரு? கள்ளச்சாராய சாவு கள்ளக்குறிச்சியில் நடந்ததுக்கும் பொங்கலை, தமிழ்நாட்டில் திருவண்ணாமலையில் ஒரு பெண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க, அதுக்கும் பொங்கலை, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, திருவண்ணாமலை முழுக்கும் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, தமிழ்நாடு முழுக்கும் எக்கச்சக்கமான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் பொங்காம வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு மட்டும் எதிராக பொங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முழுக்க முழுக்க அவருக்கு ஏதோ ஒரு அசைன்மெண்ட்டை இங்க இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கம் கொடுத்துருக்காங்க. அதனால எங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கெல்லாம் போயிட்டு நீ விஜய்க்கு எதிராக பேசு, நான் நாலு எலும்பு துண்டு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கோசரம் எல்லா இடத்துலையும் பேசுறாரு. ஒரு இடம் விடாம விஜய்க்கு எதிராக பேசும்போது தான் நம்மளுக்கு ஓ விஜய்க்கு ஆதரவா நம்ம பேசலாம் போலயே, ஏன்னா இவ்வளவு கூட்டமும் ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஒரு தனி மனிதனை இவ்வளவு தாக்குறாங்க. ஏன்னா அவர் பண்ணது தப்பு தான். அங்கே கரூர் பிரச்சாரத்தில் நடந்த விஷயம் மிகப்பெரிய ஒரு கொடூரம். அதை வந்து போயிட்டு அங்கே பார்க்காம அவங்களுடைய கட்சிக்காரர்கள் அங்கே போயிட்டு அந்த மக்களுக்கு மக்களோட நிற்காம அவங்க போனது தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. பட் ஏன் வந்து இந்த ஒரு சம்பவம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. தனிநபர் ஆணையம் அமைச்சிருக்காங்க, சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு விஜய் தரப்பு சொல்லியிருக்காங்க, புஸ்ஸி ஆனந்தை தேடிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்பேற்பட்ட ஒரு சூழல் போயிட்டு இருக்கும்போது இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டு விஜயை அடிக்கும் போது ஓ விஜய்க்கு மிகப்பெரிய அளவுக்கான செல்வாக்கு இருக்கு, அதை காலி பண்ணணுன்றதுக்காக தான் இப்பேற்பட்டவர்களை இந்த பெய்டு அந்த காசு வாங்கிட்டு பேசுவாங்க இல்லைங்களா, அவங்கள வந்து தூக்கி உள்ள விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பட்டமாகவே தெரியுது. வேற ஒண்ணுமே இல்லை. இதனால விஜயினுடைய ஆதரவாளர்களுக்கும் நக்கீரன் கோபாலுக்கும் இடையில எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் nakkiran gopal அவர்கள் பேசும்போதே எனக்கு தெரியுது இவர் எதனால பேசுறாரு, என்ன அஜெண்டா, யார் யார் இவங்களுக்கு ஊதி விட்டுருக்காங்க, எதனால் இவ்வளோ பெரிய ஒரு குற்றச்சாட்டை அவர் விஜய் மீது வைக்கிறாரு, விஜய்க்கு எதிரான இவ்வளோ பெரிய பேச்சுக்களை ஏன் அவர் வந்து சமூக வலைதளங்கள்ல பதிவு பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு அப்பட்டமாக தெரியுது. எந்த பிரச்சனைக்குமே தலையிடாத ஒரு நபர் ஓடி வந்து குபுக்குன்னு வந்து விஜயை கைது பண்ணான், ஒரு கொலகாரன், அவன் வந்து பார்த்தீங்கன்னா சைக்கோ அப்படின்லாம் சொன்னா அது எப்பேற்பட்ட ஒரு விஷயம். ஏன்னா nakkiran gopal முழுக்க முழுக்க எங்க வாசல்ல எந்த அறிவாலய வாசல்ல உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு அப்பட்டமாவே தெரியும். இது போன்ற விஷயங்களை தமிழக மக்கள் நம்பக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு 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 காணொலியை வந்து பதிவு பண்றேன். இரண்டாவது விஷயம், நம்முடைய blue sattai maran, ஏடா படுத்தே படுத்துட்டியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய வகையில் தான் blue சட்டை மாறனுடைய ரீசெண்டான பேச்சுகள் வந்து நம்மளுக்கு இடம் பிடிச்சிருக்கு. ஏன்னா உலகத்திலே தான் தான் மிகப்பெரிய அறிவாளி, என்னை விட யாரும் மிகப்பெரிய அளவுக்கான பிரம்மாண்டமான படங்களை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில ஆன்டி இண்டியன் சொல்லிட்டு ஒரு குப்பை படம், குப்பைக்கு கூட தேராதுங்க, அப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு காவியத்தை எடுத்து வச்சுக்கிட்டு எல்லாரையுமே குறை சொல்லக்கூடிய blue sattai maran இப்ப ரீசெண்டா காந்தாரா சாப்டர் ஒன்னை வந்து பார்த்தீங்கன்னா சரியில்லாத படம், மூட நம்பிக்கையான ஒரு படம், முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, இப்போ அந்த முழு அந்த காந்தாரா சா படம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அங்கே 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 இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களினுடைய அவங்களுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு படம். இதை வெளிப்படுத்தினா மூட நம்பிக்கை வந்துருமா இப்படி சொல்லிட்டு நேராக எங்கே வரான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இட்லி கடை படத்துக்கு வராப்புல. இட்லி கடை படம் ஆஹா அற்புதமான படங்க, அதை போய் குடும்ப குடும்பம் பாருங்க, எல்லாரும் போய் பார்த்து ரசிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். எதனால் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அந்த திரைப்படம் இன்பநிதி, நம்முடைய உதயநிதி இருக்காருங்களா, அவருடைய மகன், அடுத்த திமுகவுடைய வாரிசு, அடுத்த முதலமைச்சர் இன்பநிதியினுடைய தயாரிப்பில் உருவான திரைப்படம் மிகப்பெரிய அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கு, சூப்பரா இருக்குங்க, அவ்வளோ அசாத்தியமான நடிப்பை வெளிப்படுத்திருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாவே மண்டிட்டு இருக்காப்புல.
நம்முடைய blue sattai maran. இதுக்கு முன்னாடி நம்முடைய கிருத்திகா அக்கா இருக்கா இல்லைங்களா, கிருத்திகா உதயநிதி அவர்கள், அவங்க எடுத்து காதலிக்க நேரமில்லை, பேர் கூட எனக்கு ஞாபகம் இல்லை, அந்த படத்தை வந்து ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்த அந்த blue sattai maran இப்ப மறுபடியும் இன்பநிதி அவர்களுக்கு மொத்தமா வண்டிட்டு இருக்காப்புல. இதனால அவருக்கு இந்த கைத்தறி கண்காட்சின்னு சொல்லிட்டு ஒரு கண்காட்சி இருக்கு இல்லைங்களா, தமிழ்நாடு அரசுல சார்பில் நடத்தப்படக்கூடிய கண்காட்சியினுடைய விளம்பரத்தை கொடுத்துருக்காங்க. அந்த விளம்பரத்தை பார்க்கும்போதே தெரியுது எந்த அளவுக்கு இவன் அறிவாலயத்துக்காகவும் திமுகவுக்காகவும் மொத்தமா மண்டிட்டு இருக்காப்புல அப்படின்னு சொல்லிட்டு. இதை சொல்ல முடியாம காந்தாரா சாப்டர் ஒன்னை வந்து சரியில்லை, இட்லி கடை நல்லா இருக்குன்னு சொல்றதெல்லாம் எப்பேற்பட்ட அயோக்கியத்தனம், கடைஞ்சி எடுத்த அயோக்கியத்தனங்க இதெல்லாம். இதில் வேற நான் மூவி ரிவ்யூ பண்றேன், நான் வந்து உண்மையை தான் சொல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறு விளம்பரத்தை வாங்கி வச்சுக்கிட்டு இடையில ஒரு ஒரு நாலு நிமிஷம் பேசிட்டு அதன் மூலமா நான் சினிமா ரசிகர்களுக்கே மொத்தமா எல்லாத்தையும் சொல்றேன்னு சொல்றதெல்லாம் கேடு கெட்ட கடைஞ்சி எடுத்த அயோக்கியத்தனம். இந்த நாய் ஒருத்தர், சாரி சார், இந்த நபர் ஒருத்தர் இந்த ஆன்டி இண்டியன் சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தாப்புல, அந்த படத்தை நீங்க போய் பாருங்க, ஒரு நாலு நிமிஷம் பார்க்க முடியுதான்னு சொல்லிட்டு இவரெல்லாம் வந்து படம் எடுக்கிற டைரக்டர்களுக்கு சஜஷன் சொல்றாப்புல, நடிக்கக்கூடிய நடிகர்களுக்கு சஜஷன் சொல்றாப்புல. இதை விட ஒரு கேவலமான ஒரு விஷயம் வேற எதுவுமே கிடையாது.